Amman ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது, குரு எப்ப பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது மார்ச் பதினான்காம் தேதி காலபுருஷனின் இரண்டாம் இடமான ரிஷபராசியிலிருந்து காலபுருஷனோட மூன்றாம் இடமான மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால் என்னென்ன பலன்கள் இருக்கிறது, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றது மாதிரி குரு வந்து எந்தெந்த இடத்தை பார்க்கிறார், தனது சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த இடங்களை பார்க்கிறார், அது சார்ந்த விஷயங்கள் என்னென்ன நடக்கும், அதுக்கு நீங்க எந்த மாதிரி விஷயங்களை இந்த வருடத்துல தொடர்ச்சியா முன்னெடுத்து போகலாம் அப்படிங்கிறதை பற்றிய முழுமையான வீடியோ அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா முழுமையா உங்களுடைய ராசிக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், கடைசியாக நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பற்றியும் நட்சத்திரத்திற்கான முழு பலன்களையும் நீங்க முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் சுபர். அவர் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தீமைகள், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் இருந்தாலும் கூட உடனே வெளிவரக்கூடிய வகையில அந்த குரு பார்வை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதனாலதான் குரு பார்த்தால் பல்வேறு விதமான நன்மைகள், கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல கூறுவது உண்டு. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வழிகாட்டியாகவும், அது அது மட்டும் இல்லாமங்க நிதித்துறை, நிர்வாகத்துறை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் குரு தான் காரகரா இருக்கிறாரு. அப்ப பொருளாதாரம் வேணும், பணம் வேணும் அப்படின்னா குரு ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குரு பார்த்தாரு அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தார் அப்படின்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் அமைஞ்சு நல்ல பெரிய உயர்வை தரக்கூடிய, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் தான் குரு. இப்ப இந்த வருஷம் எந்த அளவுக்கு உங்களுக்கான முன்னேற்றங்களை குரு பெயர்ச்சியால கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத உங்க ராசிக்கு இப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கும்பராசி காலபுருஷனின் பதினோராவது ராசி, லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்கு இப்ப இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, இந்த குரு அப்படிங்கிறவரு என்ன விதமான பலன்களை தர இருக்கிறார்? உங்களுடைய ராசியை பொறுத்த வகையில சனி பகவானின் ஆதிக்கம் அப்படிங்கிறது உண்டு. சனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க தொழில்காரகன், ஜீவனக்காரகன், கர்மக்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஓட ஆதிக்கம் அப்படிங்கிறது உண்டு. அதே நேரத்துல எந்த இடத்துலையும் உயர்ந்த இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படுற எண்ணம் அப்படிங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு எப்போதுமே உண்டான அமைப்பு. பேராசை, அது மட்டும் இல்லாம பிரம்மாண்டமா இருக்கிறது, ஒரு பிரம்மாண்டமான சிந்தனை, பிரம்மாண்டமான அமைப்புகள், உயர்ந்த இடத்துல இருக்கு, நிர்வாகத்திறன்ல இருக்கிறது, தனக்கு கீழே எல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதுலேயும் கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை நிர்வாகத்திறன் ரொம்ப நல்லா இருக்கும். எதை எடுத்தாலும் பெருசா செய்வாங்க, பெரிய லெவல்ல சிந்திப்பாங்க, அந்த மாதிரி ஒரு குணம் அப்படிங்கிறது உண்டு. அவங்களுக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்க விஷயம் என்ன, இதுவரை நடந்தது என்ன? இதுவரை என்ன நடந்துச்சுன்னா, ஜென்மச்சனி, ராசியிலேயே சனி பகவான் அமர்ந்திருந்தார். சனி பகவான் ராசியில அமர்ந்திருக்க குரு பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல போய் அமர்ந்துட்டார். அப்ப இந்த காலகட்டத்துல என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு பார்க்கையில, ஃபர்ஸ்ட் மனசு கெட்டு போச்சு. மனம் சா தடுமாற்றம், மனசை எப்ப பார்த்தாலும் மனம் ஒரு குழப்பத்துக்கு ஆளாகிறது, சிந்தனையில ஒரு குழப்பம், எதையும் செயல் வடிவம் பண்ண முடியல. வேலை நிறைய பேருக்கு வேலை எல்லாம் போயிடுச்சு. கும்பராசி நேயர்களுக்கு வேலை இல்லை, தொழில் சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய லெவல்ல பாதிப்பு, தொழில் எடுபடலை, வேலை தொழில் அமைப்புகள் எடுபடலை, ரிலேஷன்ஷிப்ல இருந்த பிரிவுகள், நிறைய பேருக்கு ரிலேஷன்ஷிப்ல பிரிவுகள் ஏற்பட்டு போச்சு. நல்லதே நடக்கல, ஏகப்பட்ட பிரிவுகள் ஆயிடுச்சு, ஏகப்பட்ட பிரிவுகள் ஆயிடுச்சு. அதே போல எவ்வளவு நல்லது செஞ்சாலும் கெட்ட பேர் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் நடக்கலை, நம்ம எல்லாம் நல்லது தானே செய்யறோம், பெரு முயற்சி எடுக்கிறோம், ஏன் நடக்கலை அப்படிங்கிற ஒரு குழப்பமும் வந்துருச்சு. காரணம் என்னன்னா கிரக சூழ்நிலைகள் இருந்த விஷயங்கள் தான். இப்ப ஜென்மச்சனி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒன்னிலிருந்து முப்பது வயதுக்குள்ள இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய சிரமத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம அலைச்சலை கொடுக்குது, வேலை வருமானம் சம்பந்தப்பட்ட சிரமங்களை கொடுக்குது, உறவுகள்ல இருந்து வாக்குவாதம் விவாதங்களை உருவாக்கி சண்டை சச்சரவுகளை ஒரு நடக்குது, மனஸ்தாபம் ஏற்படுது. இது ஒரு பக்கம். அடுத்து பாத்தீங்கன்னா முப்பதிலிருந்து அறுபது வயது மதிக்கத்தக்கவர்களுக்கு நல்ல ஒரு வேலையில ஒரு முன்னேற்றம் உண்டு. ஆனா அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், நல்ல வருமானம் வரும், ஆனா ப்ரெஷர் இருக்கும், நிம்மதி இல்லாத ஒரு தன்மை கொடுக்கும். அடுத்து பாருங்க, நாற்பது அறுபது அறுபதுக்கு மேற்பட்டவர்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாம் இருந்தும் இல்லாத போல ஒரு விரக்தி நிலை, ஃபீலிங், விரக்தியா இருக்கும், தனித்து இருக்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங். உடல் ஆரோக்கியம் நாளுக்கு நாள் நலிவடைவதாக அவங்களா நினைச்சுக்கிட்டு அவங்களோட உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறது, மனம் சார்ந்த தடுமாற்றம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு. இவை அனைத்துமே கடந்த காலத்துல உங்களை ரொம்ப சிரமப்படுத்திடுச்சு. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை தருமானா நூறு சதவீதம் நன்மையை தரப்போகுது. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சனி அப்படி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நடந்துருச்சு. அப்ப சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஜன்மச்சனி பாதிப்பிலிருந்து முழுமையா விடுதலை அடைஞ்சிட்டீங்க. ஆனா ஏழரை சனி இருக்குது, ஆனா ஜென்மச்சனி இல்லை, சரிங்களா? அடுத்து குரு பகவான் உங்களை பார்க்கிறார். அப்ப ஏழரை சனி காலகட்டத்திலையும் சனி பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு பெரும் பாதிப்பை இனிமே தர இயலாது. சனியால எந்த பாதிப்பும் கிடையாது, சனி பகவானால எந்த பாதிப்பும் முதல்ல கிடையாது. அப்ப குரு பார்வை அப்படிங்கிறது நேரடியா உங்க ராசிக்கே விழுகுது. குரு எந்தெந்த ஸ்தானங்களை பார்க்கிறார் அப்படிங்கிறத விட உங்களை பார்க்கிறாரா, உங்களுக்கு நல்லது நடக்குதா, உங்க உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கா, மன ஆரோக்கியம் நல்லா இருக்கா, நினைத்த காரியங்கள் நடக்குதா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்ப அது நடக்க ஆரம்பிச்சிருச்சு, அதற்கான ஆரம்பம் நடந்துருச்சு, அதற்கான விஷயம் ஆரம்பமாயிருச்சு. குருவின் பார்வையால், குரு பார்த்தால் கோடி நன்மை. சகல விதமான பிரச்சனைகளும் சகல விதமான துன்பங்களும் நீக்கக்கூடியவர். அப்படி நீக்கக்கூடியவரால இந்த காலகட்டத்துல குரு பெயர்ச்சி நடந்தது ரொம்ப நல்லது. என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு குருவோட வீட்டுல தான் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்ப வீடு கொடுத்தவர், உங்க ராசிநாதனுக்கு வீடு கொடுத்தவரே நேரடியா உங்க ராசியை பார்க்கறதுனால ஏழரை சனி பாதிப்பு ஒரு பக்கம் இனிமே உங்களுக்கு இல்லை. அடுத்து குரு பார்வையால நீங்க செழுமைப்பட போறீங்க. முதல்ல உடல் ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்குங்க. மனம் சார்ந்த தடுமாற்றம் மறையும், ஒரு நிம்மதியா இருக்கும். எதையும் செய்யலாம் அப்படிங்கிற தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதுவரை இருந்ததுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. நினைச்ச காரியங்கள் நடக்கும். எண்ண ஓட்டத்திலே மாற்றம், மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது மட்டும் உண்மை. அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல என்னெல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நான்காம் இடத்துல போய் குரு பகவான் அப்படிங்கிறவர் இருந்தவர் இப்ப ஐந்தாம் இடம் சுகஸ்தானத்துல இருந்தவர் எங்க போயிட்டார் அப்படின்னா பூர்வ புண்ணிய குருவாக மாறிட்டார். அப்ப குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா நடக்கிறது. அதே போல பூர்வ புண்ணியம், குலதெய்வ அருள் முழுமையா கிடைக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்குது. நீங்களும் குழந்தைகளும் பிரிஞ்சு இருந்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்துல ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கூடி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பணம் பொருள் செல்வாக்கு சேருது. ஏன்னா குரு ஒன்பதாம் பார்வை சிறப்பு பார்வையா உங்களை தான் பார்க்கிறாரு. மதிப்பு மரியாதையை அதிகப்படுத்துறாரு. பணம் பொருள் செல்வாக்கை அதிகரித்து தரக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, குரு உங்க ராசிக்கு ஒன்பது பதினொன்னாம் இடங்களை பார்க்கிறாரு. குரு பார்க்கிற இடங்கள்லாம் ரொம்ப அற்புதமா இருக்குது. ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரும்பாங்க, ஆனா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல குரு பார்வை தான் ஒன்பதாம் இடம். அப்ப என்னன்னா அப்பாவோட உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்பா உறவுகள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நட்பா இருக்க போகுது. இஷ்ட தெய்வ வழிபாடு கை கொடுக்க போகுது. குல தெய்வம் இஷ்ட தெய்வம் முழுமையா நின்று வேலை செய்ய போகுது உங்களுக்கு. அடுத்து அப் அடுத்து பாருங்க, அப்பாவோட சொத்து பத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சிறப்பா செயல்பட போகுது. அதிர்ஷ்டம்னு செயல்பட போகுது. அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு யோகம், பணம் வேணும், பணம் சார்ந்த விஷயங்கள் வேணும் அப்படின்னா பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு வெளியூர்களில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல திடீர் வருமானங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குதா, யோகம் இருக்குதா அப்படிங்கிறத தசாபுத்தி அடிப்படையில பார்த்துட்டு லாட்டரி டிக்கெட் வாங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஈடுபடலாம். அதுவும் காசு அதிலே போட்டு விரயம் பண்ணாம உங்களுடைய அடிப்படையில உங்க ஜாதகத்துல அந்த மாதிரி இருக்கா, பிறப்பு ஜாதகத்துல இருக்கான்னு பார்த்துக்கிட்டு லாட்டரி டிக்கெட் வாங்கலாம். திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா பார்வை பலன்கள் ரொம்ப அற்புதமா இருக்கு. பார்க்கிற இடங்களும் நல்ல இடங்களா, ஸ்தானம் விளம்பங்களும் நல்லா இருக்குது. அப்ப திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத மகிழ்ச்சி, ஆமா எதிர்பாராத யோகம், நினைத்து பார்க்க முடியாத நல்ல விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கிறது. அப்ப சிறப்பான ஒரு அமைப்பு. இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுல இது ஒரு அற்புதமான அமைப்பு கும்பராசினியர்களுக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு பயன்படுத்திக்கங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது யோகம் தரும் பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையுது. ஏற்கனவே நீங்க பிரம்மாண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மிகப்பெரிய அளவுல செய்வீங்க. இப்ப ராகு பகவானும் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மூன்று நாள்ல ராகு பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கே வந்துடுவாரு. அப்ப ராசியில ராகு வந்து குருவோட பார்வை விழுந்ததும் பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட இதுவரையும் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்பீடு எப்படி இருக்கும்னா, உங்களோட வளர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஒன் is to ten அப்படிங்கிறது அடிப்படையில ரொம்ப ஃபாஸ்டா இருக்க போகுது. ரொம்ப வேகமான முன்னேற்றம், தொழில், வேலை, வருமானம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே ரொம்ப சக்க போடு போட போறீங்க. ரொம்ப அற்புதமான முன்னேற்றத்தை காண போறீங்க. எப்போ உங்களுக்கான டைம் அப்படின்னா இதுதான் ரைட் டைம். இதுவரை இருந்ததை இருந்ததெல்லாம் பேட் டைம், இனிமே தான் உங்களுக்கு குட் டைம். இந்த டைம் உங்களுக்கான டைம். ஸ்டார்ட் பண்ணிருங்க. ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. இந்த டைம்ல நீங்க ஜெயிக்கிறது தான் மிகப்பெரிய ஜெயிப்பு. இதுவரையும் பார்த்தீங்கன்னா நீங்க இழந்த அனைத்தையும் ரொம்ப வேகமா மீட்டெடுத்தது மட்டும் இல்லாம மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நீங்க கண்டுடலாம், ஜெயிச்சிடலாம். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், பதவி சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்க போது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, மதிப்பு மரியாதை புகழ் கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய நல்ல விதமான குரு பயிற்சியாக அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. வீடு வண்டி வாகன யோகத்தோட இந்த பயிற்சி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான பயிற்சியாக அமைஞ்சிருக்கு. லாபம் தரும் பயிற்சி. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.